வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். கடவுளின் கணக்கு நாம் போடுறோம் ஆயிரம் கணக்கு. இவங்க இப்படி, அவங்க அப்படி, இது இப்படி, இது அப்படி, இது நமக்கு இப்படி வரும், இப்படி பண்ணால் அப்படி போகும், இப்படி பத்தாயிரம் கணக்குகள், லட்சம் கணக்குகள் மனசில் போடுறோம். என்னென்னமோ பிளான் போடுறோம். இதில் சில பேர் வஞ்சம், போட்டி, பொறாமை, கெட்ட எண்ணங்கள், கண் திருஷ்டி, இப்படி பலது மற்றவங்க மேலே. அடுத்தவன் ஆடி கார் வாங்கினா நம்மளும் வாங்கிக்கணும், அவங்க சூடு போட்டால் நம்மளும் போட்டுக்கணும், மொட்டை மாடியிலேருந்து குதிச்சா நம்மளும் குதிக்கணும். இந்த மாதிரி குணாதிசயமுடைய பல பேர் இருக்காங்க இந்த ஊர்லேயே. இதுக்கு மத்தியில் நல்ல வாழ்க்கைனா என்ன, புரிஞ்சுக்கிறதுனா என்ன, நிம்மதினா என்ன, இந்த மூணுத்துக்கும் நேரடி சம்பந்தம் இருக்குது. நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்ல வாழ்க்கை அமையும், நிம்மதி இருக்கும். அவ்வளோதான், சிம்பிள் வாழ்க்கை. நம்ம புரிஞ்சிக்காம போகிறதுனால தான் நம்ம வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் நமக்கு தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போது தவிச்சிக்கிட்டே இருக்கோம், ஆனால் உணர்றது இல்லை. இது ஏன் இப்படி தவிக்கிறோம் அப்படிங்கிற உணர்வு நமக்கு இல்லை, யோசிக்கிறது இல்லை. கடவுளின் கணக்கு என்ன, நம்ம பற்றின நம் உயிரை பற்றிய ரகசியம் என்ன, கடவுளின் கணக்கு என்ன, நம்ம ராசியுடைய கடவுளின் கணக்கு என்ன, நம்மளுடைய பிறப்பு ரகசியம் என்ன, தனித்துவங்கள் என்ன, இனிமேல் நமக்கு என்ன நடக்கும், என்ன பரிகாரங்கள், இதை பற்றி பார்க்கலாம் வாங்க. அப்போ முதல்ல நம்ம சொன்ன மாதிரி ஹெல்த்து பார்த்துக்கணும். ரெண்டாவது, இப்போ நம்மளை சாதாரணமாக இருக்கிற ஒரு பூச்சி கூட நம்மள்ட்ட எகிரி வரும். சிங்கம் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப சோர்வடைஞ்சு ஒரு மாதிரி படுத்திருக்கு, பூச்சி வந்து எகிரி பார்க்கும். சின்ன பூச்சி கூட சிங்கம் எழுந்துரு அப்படின்னு வம்புக்கு வரும். அப்போ சிங்கம் போய் அந்த பூச்சிக்கிட்ட போய் கர்ஜிக்காது. ஏன்னா அதுக்கு அஞ்சறிவு தான் இருக்குது, அது கர்ஜிக்காது. நமக்கு ஆறறிவு இருக்குன்னா நம்ம எப்படி நடந்துக்கணும் மனுஷங்கள்கிட்ட? நமக்கு நம்ம வந்து கொஞ்சம் தாழ்ந்து போகிறோம்னா பூச்சி எறும்பெல்லாம் கூட நம்மளை எட்டி பார்க்கும். ஆனால் நாம தான் புரிஞ்சுக்கணும், நம்ம நேரம் சரியில்லை, நாம் வந்து இதெல்லாம் விட்டு விலக பார்க்கணும். எல்லா நேரத்துலையும் எல்லாரோடையும் சண்டை போட்டு எல்லா விஷயத்துலையும் ஜெயிக்க யாராலையும் முடியாது, நாம் உட்பட. அப்போ இந்த சூட்சமத்தை புரிஞ்சு நம்ம நடந்துக்கணும். சண்டை போடுறத விட சாணக்கியனாக இருக்கிறது தான் இப்போது இந்த காலகட்டத்துக்கு முக்கியம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒரு பிரச்சனை பணத்தால் பணத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள், மனதால் வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த ரெண்டை தவிர உடலால் வரக்கூடிய பிரச்சனை, இந்த மூணை தவிர வேறு பிரச்சனை மனுஷன் வாழ்க்கையில் இருக்கவே முடியாது. ஒன்று பணம், இன்னொன்று மனம். இந்த உறவு பிரச்சனை கூட மனம் சார்ந்ததுன்னு சொல்லிடலாம். ஆக இந்த பணம், மனம், இந்த ரெண்டால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். உடல் ஆரோக்கியத்தில் கூட பிறகு சில பிரச்சனைகள் வரும், அதுவும் கூட நம்ம எடுத்துக்கணும். ஆனால் இந்த பணத்தால் வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நல்ல முக்கியமாக கவனிங்க நான் சொல்கிறேன். இந்த பிரச்சனைகள் வரும்போது, இந்த பணசால நம்ம கடன் தொல்லையால் நம்ம பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையுடைய பாதிப்பு அவ்வளோவா தெரியாது. அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த பாதிப்புகள் அதிகமாக தெரியும். இது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு. மனதால் வரக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் மாறுபட்டது, அப்படியே ரிவர்ஸ். பிரச்சனைகள் வரும்போது நமக்கு அதனுடைய ஆழமும் பாதிப்பும் அதிகமாக இருக்கும். பிரச்சனைகள் முடிந்த பிறகு அந்த பாதிப்புகள் இருக்காது, கம்மியாகும். அதே மாதிரி உடலால் வரக்கூடிய பிரச்சனைகள் மெது மெதுவாக அது இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். அது ஒரு ஸ்டேஜில் வரும்போது பணம் மனம் ரெண்டுத்தையும் காலி பண்ணிடும். இதுதான் இந்த மூணு பிரச்சனைகள். இந்த மூணு விஷயத்துலையுமே நம்ம கவனமாக இருந்து தான் ஆகணும். இனிமேல் இதுதான் நடக்கும், இது அடுத்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு இதுதான் பிரச்சனைகள், இப்படி தான் இருக்குது, இதுதான் உண்மை, ரைட்? இதில் வந்து மாற்றி சொல்கிறதுக்கோ இல்லை வந்து பொய் சொல்கிறதுக்கோ எந்த வித அவசியமும் இல்லை. ஆனால் திருப்பியும் நான் சொன்னபடி தான், இது ஒரு பொற்காலம், அனுபவம் கொடுக்கக்கூடிய காலம், அனுபவம் பெறக்கூடிய காலம்தான் வாழ்க்கையில் பொற்காலம். அனுபவிக்கக்கூடிய காலம் பொற்காலம் அல்ல. இந்த வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நாலாவது விஷயம், இந்த மாதிரி காலகட்டங்களில் பணம் சேரும்பாங்க. எப்பவுமே மனுஷனுக்கு நேரம் சரியில்லைன்னா பணம் அதிகமாக வரும்னு சொல்லுவாங்க. என்ன இப்படி சொல்கிறாரே சார் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது, இது உண்மை. அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து நல்ல காலம் இருக்குன்னு சொன்னால் பணம் சேராது, நல்ல காலம் இல்லைன்னு சொன்னால் பணம் சேரும். ஏன்னா அந்த பணத்தை சேர்த்தாதான் மனசு சபலமாகும், தவறான பாதைக்கு போகும். அப்போ தான் தேவையில்லாத வேலைகள்லாம் அவங்க செய்வாங்க, அப்போ தான் தண்டனையும் பெறுவாங்க. அப்போ பணம் சேருது ஒருத்தனுக்கு அப்படின்னாலே ஜாக்கிரதையாக அதிகமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா பணத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து தண்ணி இருக்கு இல்லையா, அதுவும் பணமும் ஒரே தான். பணமும் தண்ணியும் ஒரு இடத்துல இருக்காது, நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். மிகப்பெரிய பணக்காரர்கள் உலகத்திலேயே என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம் ஐநூறு வருஷம் இருந்துருவோம், இந்த ஐம்பதாயிரம் கோடியை சம்பாதிச்சு இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சுட்டு போயிடுவோம், அதுக்கப்புறம் நமக்கு இருந்தால் என்ன இல்லைன்னா. அவங்கள்ட்ட கூட பணம் டெம்பரரியாக தான் இருக்கும். பத்து வருஷம் இருபது வருஷம் நான் சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போதே முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஆகிடுது. ஒரு முப்பது வருஷம் பணம் இருக்குமா அந்த பணத்துக்கு? அதுக்கப்புறம் சுவிஸ் பேங்க்கில் கோடி கோடியாக சேர்த்து வச்சாலும் அந்த பணத்துலேருந்து ஒரு ரூபா உங்களை காப்பாற்ற முடியுமா? முடியாது.
அப்போது எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஞானம், அஜ்ஞானம் ரெண்டு இருக்கு இல்லையா? அப்போ பணம் வந்து தண்ணி மாதிரின்னு சொல்லுவாங்க. சிம்மராசிக்கு நம்ம தான் சொல்கிறோம். இந்த பணம் இன்றைக்கி உங்கள்கிட்ட வர்றது நாளைக்கு இன்னொருத்தர்கிட்ட போகும், அதுக்கப்புறம் இன்னொருத்தர்கிட்ட போகும், அப்படியே சுற்றி மறுபடியும் உங்கள்கிட்ட வரும். இது சுழற்சி முறையில் இருக்கும். தண்ணி எப்படி ஒரு இடத்துல தங்காது, அதே மாதிரி தான் பணம் ஒரு இடத்துல தங்குச்சுன்னா அந்த பணத்துக்கு பிரயோஜனமும் இல்லை. பணம் சுற்றி வந்தால் தான் அதுக்கும் பிரயோஜனம். அந்த மாதிரி செல்வம் சேரும்போது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்து வச்சுட்டு தேவையில்லாத அதிகமாக நீங்கள் நினைக்கிறத ஏதோ ஒரு பர்சன்டேஜை தர்மத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா, நம்ம பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சொன்ன மாதிரி ஆண்டவனோட பெருசு தர்மம். இதை சொல்லக்கூடிய தத்துவம் இந்து மதம். இப்போ வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பல சிம்மராசிக்காரர்கள் அப்படியே ஒன்றிடுவாங்க. ஆஃபீஸ் அப்படியே ஒரு ஒரு பொண்டாட்டி மாதிரியே தொழில். இது வந்து இதை போல ஒரு குற்றம் வந்து கிடையாது. செய்கிற வேலை செய்கிற இடத்துல நியாயமாக நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது தப்பு இல்லை. எந்த ஒரு நிறுவனமும் உங்களை கணவனாவோ மனைவியாவோ இல்லை சொந்த பந்தமாவோ பார்க்காது. இந்த உண்மை உங்களுக்கு புரியும் போது வயசு அறுபதை தொற்றும். இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களோட ஹெல்த்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி, குடும்பம் நெக்ஸ்ட்டு, அதுக்கு அடுத்தது தான் வேலை. இதை நீங்கள் மனசில் வச்சுக்கலைன்னா நீங்கள் உங்களோட உடம்புல சக்தி இருக்கிற வரைக்கும், ரத்தம் ஓடுற வரைக்கும் வேலையில் வச்சுக்குவாங்க. அது முடிஞ்ச பிறகு வேலையில் வச்சுக்க மாட்டாங்க. இதில் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சிம்மராசியில் இருக்கவங்க பாடுற பாடு இருக்குல்ல, அது தனி புஸ்தகம் போட்டால் கூட பத்தாது. ஏன்னா இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் வந்து கடமுட கடமுட இழுத்து ராட்டின மாதிரி தூக்கி அடித்து இவங்களை காலி பண்ணியிருக்கு. இது ஒரு ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷம் வரைக்கும் இனிமேல் இதுதான் நடக்கும்னா, நீங்கள் அடுத்தது புதிய முயற்சிகள், புதிய வியாபாரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, காலை வைக்காமல் இருக்கிறது நல்லது, ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நெகட்டிவாக அப்படின்னா கிடையாது. சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்கிறத விட சக்தியான ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. அப்புறம் அஷ்டம சனி ஏழரை சனி காலத்தில் தான் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு வந்து திருமணம் நிச்சயமாகுது. என்ன சார் கான்ட்ரவர்சியாக பேசுகிறாருன்னு நினைக்க வேண்டாம். அதாவது சனி பகவானுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கு என்னடா சம்பந்தம் அப்படின்னா, இன்னைக்கு உள்ள காலகட்டங்களில் கல்யாணம் அப்படிங்கிறது பிரச்சனைக்குண்டான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது பெரும்பாலும். ஆக இந்த மேரேஜ் அப்படிங்கிற இன்ஸ்டிடியூஷனுக்குள்ளே வரக்கூடிய எந்த ராசியினராக இருக்கட்டும், எஸ்பெஷலி சிம்ம ராசி, இந்த மாதிரி அஷ்டம சனி காலகட்டத்தில் கொஞ்சம் திருமணம் ஆகாதவர்கள்லாம் நடக்கக்கூடும். ஏன்னா அது மூலியமாக ஏதாவது பிரச்சனை கொடுக்கலாமான்னு கூட சனி பகவான் யோசிப்பார். நீங்கள் திருமணம் ஆகக்கூடியவராக இருந்தாலும் சரி, வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் சரி, இல்லை திருமணம் நிச்சயம் பட்டாலும் சரி, நீங்கள் ஆண் சிம்ம ராசியாக இருந்தாலும் பெண் சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கணவர்கிட்டேயோ மனைவி கிட்டேயோ தயவு செய்து வாய் கொடுத்து மாட்டிக்காதீங்க. நீங்கள் அமைதியாக போனீங்கன்னா அஷ்டம சனி மட்டும் இல்லை, ஆயுளுக்கும் உங்களுக்கு நல்லது. சிம்மராசி என்ன செய்யணும் இந்த கஷ்டமான காலகட்டங்களில்? முதல் பாயிண்ட் என்னென்னா, உங்களோட ஹெல்த்தை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். நேரத்துக்கு சாப்பிடணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது சொல்லும் போது சாதாரணமாக எடுத்துக்கூடிய பல பேர் இருப்பீங்க, நேரத்துக்கு சாப்பிடணும். ரெண்டாவது, நண்பர்கள்ட்ட தேவைக்கு அதிகமாக சொந்த விஷயங்களை பற்றி பேசுறதை நிறுத்தணும். என்னதான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, அந்த கோட்டுக்கு அந்த பக்கம் அவர் இருப்பார், கோட்டுக்கு உள்ளே நீங்கள் இருக்கணும்.
மூன்றாவது, உங்கள் மனசில் இருக்கிற குறைகளை மனைவி கிட்ட இல்லை கணவர்கிட்ட வெளிப்படையாக உண்மையாக உட்காந்து பேசுறது நல்ல முடிவை தரும். இன்றைக்கி சண்டை நடந்தாலும் பத்து நாள் கழித்து ஒரு மாதம் கழித்து நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். நாலாவது, உங்களுக்கு வரக்கூடிய காசு அது அஞ்சு ரூபாயாக இருந்தாலும் சரி அஞ்சு கோடியாக இருந்தாலும் சரி, வரும்போது சேர்த்து வச்சுக்காம அதை விட்டுட்டு பின்னாடி போன பிறகு வருத்தப்பட்டு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. வந்த உடனே பூமிக்கும் வானத்துக்கும் குதிக்கிறது, வராத போனால் உட்காந்து பிறண்டு அழுகிறது, ரெண்டும் சிம்மராசியுடைய குணாதிசயம். அப்படிங்கிறதுனால இது ரெண்டுத்தையுமே பேலன்சிங் பண்ணணும். இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அதை நீங்கள் உங்களுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. அதே மாதிரி என்ன செய்யலாம் தர்ம காரியங்கள் அப்படின்னா, கண் பார்வை இல்லாதவர்களுக்கு நீங்கள் வந்து உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். அதே மாதிரி உணவற்ற முதியோர்களுக்கு உணவு மற்றும் பாசத்தை அன்பை கொடுப்பது மிகச்சிறந்த தர்மமாக இந்த காலகட்டங்களில் பார்க்கப்படுது. நல்லதே இல்லையா அப்படின்னு சொன்னால் சிம்மராசிக்கு பல நல்லது இருக்குது. ஒன்று, வருமானம் அதிகரிக்கும், வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்கள், வியாபாரங்கள், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் காதல் அப்படிங்கிறது திருமணமாக மாறக்கூடிய ஒரு பீரியடு தான் இந்த பீரியடு. அதே மாதிரி குழந்தை இல்லாத சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு நற்செய்தி என்று காத்திருக்கிறது. அதே மாதிரி இதுவரைக்கும் பெருமைப்படாத சிம்மராசியில் இருக்கக்கூடிய தகப்பனார்களுக்கும் தாய்மார்களுக்கும் குழந்தைகள் மூலியமாக நல்ல பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் பார்க்கப்படுகிறது. கடமையை முடித்த ஒரு திருப்தியும் சந்தோஷமும் உங்களை வந்து சேரும். சிம்மராசி ஜெயிக்கணுமா? சிம்பிள், பொறுமை, எளிமை. எளிமை உங்களுக்கு முடியுமா? நீங்கள் கட்டுற வாட்சே வந்து பாக்கெட்டில் பேங்க் அக்கௌண்ட்டில் ரெண்டாயிரம் ரூபா இருந்தாலும் இருபதாயிரம் ரூபா வாட்ச் கட்டுற ஒரே ராசி சிம்ம ராசி தானே. அதனால் எளிமை, அதை கடைபிடிச்சே தீரணும். நீங்கள் நினைக்கிறீங்க நீங்கள் ரொம்ப நல்லா வாட்ச் கட்டினா எல்லாரும் உங்களை ரொம்ப புகழ்ந்து ரொம்ப இது பண்ணுவாங்கன்னு, வைத்தறிச்சல் தான் படுவாங்க, யாரும் புகழ மாட்டாங்க. இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நல்லதை யாராவது சொன்னால் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடுற அந்த பழக்கத்தை நீங்கள் நிறுத்தணும். இந்த காதுக்குள்ளே போச்சுன்னா அந்த காதை அடைச்சிடணும், இதுவே அடைச்சிடணும். உள்ளுக்குள்ளே தங்க வச்சுக்கோங்க. நல்ல விஷயங்கள் நீங்கள் நல்லா கேட்குற பழக்கம் உண்டா, நான் மறந்துடுறீங்க, அதை விட்டுறாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த காலகட்டத்தில் யோசித்து ஒருத்தருக்கு ப்ராமிஸ் பண்ணுங்க, அள்ளி விடாதீங்க. கேட்டதெல்லாம் ஓகே, ஓட்டு வாங்க போகிறவங்க மாதிரி அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. யோசித்து ஒரு நல்ல வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அந்த வாக்குறுதியை காப்பாற்ற முடிகிற மாதிரி இருந்ததுன்னா கொடுங்க. அதே மாதிரி பரிகாரங்கள் அப்படின்னு சிம்மராசிக்கு எடுத்தோம்னா முதலாவதாக வரக்கூடியது உங்களுடைய ராசிநாதன் சூரியனுடைய ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற ஸ்லோகம் கூகுளில் இருக்குது, யூடியூப்ல இருக்குது. காதில் கேளுங்க, சொல்ல முடியலன்னா பரவாயில்ல, காதில் கேளுங்க, அது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிவபெருமான் கோவிலுக்கு போய் சிவ ஆலயங்களில் தீபமேற்றி சிவபெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்து தர்மங்களை சிவ ஆலயங்கள்லேயே செய்யறது உத்தம பலனை தரும். இது எதுவுமே நடக்கலையா? பைரவ வழிபாடு.
கால பைரவருக்கு உங்களுக்கும் அவ்வளோ ஒரு கனெக்ஷன் இருக்குது. பைரவ வழிபாடு, உணவற்ற தெருநாய்களுக்கோ நீர் கொடுப்பது, உணவு கொடுப்பது, இதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவுக்கு பலன் தரும். இதெல்லாம் விட முக்கிய பரிகாரம், மனைவியை மரியாதை இல்லாமல் பேசாமல் இருக்கிறது, கணவனை மரியாதை இல்லாமல் பேசாமல் இருக்கிறது, பெத்தவங்களுக்கு சாப்பாடு ஒழுங்காக போட்டு அன்பாக ரெண்டு வார்த்தை பேசி ஆதரவாக இருக்கிறது, இதுதான் முக்கிய பரிகாரம். குழந்தைகள்கிட்ட உங்களுக்கு ஆஃபீஸில் உள்ள வியாபாரத்தில் உள்ள பிரச்சனைகளை காமிக்காதீங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அடுத்து வரும் வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு நிகழ்ச்சியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.